Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி சண்டே வந்து வாராகி அம்மன் கோயிலுக்கு வந்து போயிருந்தோம். அந்த vlog தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். இந்த vlog வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் வந்து எடுத்த vlog தான் இது. ஒரு நாள் வந்து சண்டே வந்து எடுத்தது, ஒரு நாள் வந்து செவ்வாய்க்கிழமை வந்து வெத்தலை தீபம் வந்து போட்ட vlog வந்து இதுல வரும். கண்டிப்பா வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சண்டேன்றதால கோவிலுக்கு போறோன்றதால அன்னைக்கு எதுவுமே நாங்கள் செய்யவே இல்லை. வீட்டில் கொஞ்சம் உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட் இதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் சேர்த்து வந்து இந்த ஒரு வாரம் பொறி குழம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, மிளகாத்தூள் போட்டு புளியெல்லாம் ஊத்தாம அந்த குழம்பு தான் வந்து சிம்பிளா வந்து செஞ்சிருந்தேன். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த அரிசி மாவு வந்து கோலம் வந்து போடுறேன் பாத்தீங்கன்னா அந்த கேஸ் அடுப்புல எனக்கு வெள்ளிக்கிழமை வந்து போட்டேன்னா சனிக்கிழமையும் இருக்கும். அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை நைட்டு தான் வந்து க்ளீன் பண்ணுவோம். அது வரைக்குமே எனக்கு அது வந்து மாக்கோலம் வந்து கலையவே கலையாது, அப்படியே தான் இருக்கும். அதை தான் வந்து காமிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சிம்பிளா கொஞ்சமா தான் குழம்பு வச்சிருந்தேன். தாளிச்சு தயிர் வந்து தாளிச்சு வச்சிருந்தேன், சாதம். அதுக்கப்புறம் தொட்டுக்கிறது கூட எதுவும் செய்யல, வத்தல் தான் வந்து செஞ்சிருந்தேன். ஏன்னா ஒரு மதியத்துக்கு மேல வந்து கோயிலுக்கு சாப்பிட்டு முடிச்ச உடனே சரி கோயிலுக்கு வந்து கிளம்பலான்ட்டு. இது வந்து ஆஷாட நவராத்திரி வந்து தொடங்குச்சு இல்லையா, அப்பயே வந்து போகணும்னு நினைச்சிருந்தேன். ஏதாவது ஒரு நாள் போயிட்டு அம்மாவை தரிசனம் பண்ணிட்டு வரோம்னு நினைச்சிருந்தேன். என்னால வந்து போக முடியாத சுச்சுவேஷன். அதனால எப்படியாச்சும் இந்த 9 நாள்ல ஒரு நாளாச்சும் போயிடணும் அப்படின்ட்டு ஒரு முடிவு பண்ணியிருந்தேன். அந்த மாதிரி திங்கட்கிழமை வந்து ஆஷாட நவராத்திரி வந்து முடியுதுன்னா சண்டே வந்து இந்த கோயிலுக்கு வந்து போயிருந்தோம். ஃபர்ஸ்ட் ஒரே ஒரு வாட்டி போயிருந்தேன் பாத்தீங்கன்னா, அதுக்கப்புறம் எனக்கு போறதுக்கான வாய்ப்பே கிடைக்கல. அதுக்கப்புறம் சரி போயிட்டு வரலாம் வான்னு வந்து கூப்பிட்டு இருந்தாரு, சண்டே தானே அப்படின்ட்டு. அன்னைக்கு வந்து ஆஷாட நவராத்திரி வந்து நடக்குது இல்லையா, அதனால கூட்டம் கொஞ்சம் நிறைய தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நாங்க யோசிச்சு வந்து போயிருந்தோம். ஏன்னா இருட்டுல வந்து போன வாட்டி போயிட்டு இருட்டுல வந்து எங்களால அந்த அளவுக்கு வந்து வீடியோ எடுக்க முடியல. சாமி வந்து கூட்டமா இருந்தது, எங்களால பார்க்க முடியல. அன்னைக்கு வந்து நாங்க பஞ்சமியில வந்து போயிருந்தோம். அதனால வந்து இன்னைக்கு வந்து சாதா நாட்கள் தான், கொஞ்சம் ஒரு 4:30 மணி இருக்கும்னு நினைக்கிறேன் நாங்க போன டைம். அந்த டைம் தான் போயிருந்தோம். கூட்டம் எதுவுமே இல்லை. எனக்கு பாத்தீங்கன்னா என்னடா இது இவ்வளவு கூட்டம் இருக்கும் நம்ம வந்து நினைச்சுமே கூட்டமே காணாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். சண்டே வந்து கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு. அந்த ஒரு சில விஷயம் நம்ம போன் எடுத்து பாக்குறப்ப அடிக்கடி வந்து நம்ம கண்ணுல வந்து படும் பாத்தீங்களா. அந்த மாதிரி நான் வந்து காலையில இருந்து கோவிலுக்கு வந்து போற வரைக்குமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 13 வாட்டியாச்சும் நான் வந்து எண்ணி தான் வச்சிருந்தேன். அவங்களோட வீடியோவா இருக்கட்டும், அவங்களோட போட்டோவா இருக்கட்டும், இது வந்து எனக்கு மறுபடியும் மறுபடியும் வந்து காமிச்சிட்டே இருந்தது. ஏன்னு தெரியல.
அந்த மாதிரி வந்து பார்த்துட்டே இருந்தேன். அவங்கள வந்து நம்ம பார்க்க போறோன்றதுனால அது காமிச்சுதா என்னன்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு எனக்கு அதிகமா வராது. அன்னைக்கு என்னவோ தொடர்ந்து வந்து அவங்களோட வீடியோ போட்டோஸ் இந்த மாதிரி வந்துகிட்டே இருந்தது. முதல் தடவையா போறப்ப அந்த கிணறுலாம் வந்து எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு தெரியல, இருட்டுல வந்து போனதால. இப்ப வெளிச்சத்துல வந்து நல்லா சுத்தி பார்த்துட்டு போயிருந்தோம். அந்த இந்த கோயிலுக்கு வந்து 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 பழக்கம் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா கரெக்டா வந்த உடனே அந்த பக்கெட்ல வந்து தண்ணி மொண்டு அழகா காலை கழுவிட்டு வந்து போயிருந்தாங்க. அந்த மாதிரி நாங்களும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அர்ச்சனை தட்டு விளக்கெல்லாம் போட்டுட்டு அவங்க போய் தரிசனம் பண்ணலான்னு போயிருந்தோம். இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா நாங்களை நினைச்சு கூட பார்க்கல, இந்த அளவுக்கு அழகா வந்து உட்காந்து தனியா அழகா ஃப்ரீயா வந்து அவங்கள வந்து தரிசனம் பண்ணுவோம்னு எங்களை நினைச்சு கூட பார்க்கல. அந்த அளவுக்கு தரிசனம் இருந்தது. நாங்க மாட்டுக்கும் அவங்கள உட்காந்து நாங்க பாட்டு பார்த்துட்டே இருந்தோம். அந்த அளவுக்கு இருந்தது. அவங்க வந்து பாத்தீங்கன்னா அப்படியே இந்த சிலை வந்து பாத்தீங்கன்னா வாராகி அம்மனோட சிலை சொல்றேன், அப்படியே தத்ரூபமா வந்து நின்னுகிட்டே இருக்கிற மாதிரிதான் இருந்தது. அப்படிதான் இருக்கும். போன டைம் வந்து பாத்தீங்கன்னா வீடியோ எடுக்க விட்டாங்க. இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா பேனர்ல வந்து வீடியோ எடுக்க கூடாதுன்னு வந்து போட்டிருந்தாங்களா, அதனால சரியா நாங்க வீடியோவே எடுக்கவே இல்லை. நல்லா பொறுமையா நின்று அவங்கள தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கோயில் சுத்தி வந்தோம். இந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா அழகா அந்த சன்னதி சுத்தி வரப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வாராகி அம்மா ஒரு ஒரு ரூபத்துல இருப்பாங்க பாத்தீங்கன்னா, அது வந்து இருப்பாங்க. நான் வீட்டுல இருந்து கொஞ்சம் செவ்வரளி பூ வந்து எடுத்துட்டு போயிருந்தேன். வீட்டுல இருந்து பூ கட்டி கொஞ்சம் எடுத்துட்டு போயிருந்தேன். அர்ச்சனை தட்டுல இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கையால கட்டந்து கொஞ்சமா எடுத்துட்டு போகணுன்றதுக்காக எடுத்துட்டு போயிருந்தேன். அப்படியே கோயிலை சுத்தி அங்கங்க வந்து வச்சுட்டு வந்துட்டேன். வாராகி அம்மா கோயிலுக்கு வந்திருக்கேன்னு சொல்லியிருந்தேன். ஆனா எந்த கோவில் வந்து எங்கன்னு வந்து சொல்லவே இல்லை பாத்தீங்களா. வீடியோ வந்து என்ட்ரன்ஸ்ல எப்படிதான் வந்து சொதப்பு வேதனா, இங்க விழுப்புரத்துல வந்து சாலமேட்ல இருக்கு இல்லையா, அந்த வாராகி அம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கேன். நான் ஃபர்ஸ்ட் டைம் வர பாத்தீங்கன்னா நாங்க வழியே தெரியல, எங்கெங்கேயோ போயிட்டு வழி கேட்டுட்டு தான் வந்து போயிருந்தோம். இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி இருட்டுல அவஸ்தைப்பட தேவையில்லைன்னு சொல்லிட்டு இந்த டைம் கொஞ்சம் முன்னாடியே வந்து போயிருந்தோம். நல்லா அழகா வந்து கோவில்லாம் சுத்தி வந்துட்டு பிரசாதம் கொஞ்சம் கொடுத்தாங்க. அதை வந்து சாப்பிட்டுட்டே கொஞ்சம் அங்க உட்காந்து அம்மாவை நல்லா அழகா வந்து உட்காந்து பார்த்துட்டு எவ்வளவு ஃப்ரீயா இருக்கு பாருங்களா, யாருமே இல்லை. அப்படியே நான் அர்ச்சனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் உட்காந்து அவங்கள நல்லா பார்த்து அவங்களோட 108 போற்றிகள் வந்து அங்கேயே உட்காந்து கொஞ்சம் போனை பார்த்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பொறுமையா தான் கிளம்பி வந்தோம். அவசர அவசரமா சரி போக தேவையில்ல அப்படின்றதுக்காக பொறுமையா அழகா தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. இந்த டைம் வந்து வாராகியம்மோட தரிசனம் வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்படியே வந்து கிளம்பிட்டோம். வர வழியில வந்து பசங்களுக்கு எதுவுமே வாங்கி தராம போனா இங்க இருந்து கம்முன்னு வந்துருவாங்க, வீட்டுக்கு வந்த உடனே எதுவுமே நீங்க வாங்கி தரல அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒண்ணு சொல்லிடுவாங்கன்றதுனால வரப்பே பாத்தீங்கன்னா இந்த பானிபூரி கடை வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியுன்றதால இந்த பானிபூரி வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தாரு. சுத்தமா எங்களுக்கு நல்லாவே இல்லை. 2 பானிபூரி தான் வாங்கணும், பசங்க 2 பேருக்கும் அவங்க ஒண்ணு, எங்க 2 பேருக்கும் ஒண்ணு வாங்கணும். பிடிக்கவே இல்லை எனக்கா. சரி வாங்கினதுக்கு ஏதாவது கொஞ்சம் சாப்பிடணுமேன்றதுக்காக சாப்பிட்டுட்டு வந்திருந்தோம். அன்னைக்கு டே வந்து அப்படிதான் போச்சு. அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை தான் அந்த vlog வந்து கண்டினியூ பண்ணியிருந்தேன். பசங்களுக்கு வந்து லஞ்ச் எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்த பிறகு என்னோட கிச்சன் ஒரு ஒரு நாளைக்கு இப்படிதான் இருக்கும். காலையில கொஞ்சம் வந்து சிம்பிளா வந்து வேலையை முடிச்சிட்டுனா கிச்சனை வந்து கையோட கிளீன் பண்ணிடுவேன். ஒரு நாள் கொஞ்சம் அதிகமா வேலை இருந்ததுன்னா வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு வந்து கிச்சன் வந்து இப்படிதான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து கிளீன் பண்ண ஆரம்பிப்பேன். இன்னைக்கு கொஞ்சோண்டு இடியாப்பத்துக்கு மாவு வந்து இல்லைன்றதுனால பச்சரிசி வந்து ஊற வச்சிருந்தேன். அதனால தண்ணி நல்லா வடிகட்டி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த கேழ்வரகு வந்து வாங்கிட்டு வந்து வச்சோம். அது வாங்கிட்டு வந்து வச்சதுல இருந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா வண்டு இருந்தது. நானும் வெயில் காயும் காய வைக்கலாம்னு நினைச்சிட்டே இருந்தேன். வெயிலே காயவே இல்லையா, அதனால இன்னைக்கு எடுத்துட்டு போய் காய வைக்கலான்றதுக்காக எடுத்துட்டு போய் காய வச்சேன்.
ஆனா அந்த மழை பெய்யுது, ஈவினிங் வந்தா மழை பெய்யுது இல்லையா, அதனால எடுத்துட்டு போய் காய வச்சுன்னா கொஞ்ச நேரம் தான் காஞ்சது. அதுக்கப்புறம் மானம் மூடிக்கிட்டு காத்தடிக்க ஆரம்பிச்சுது. அன்னைக்கு அப்படிதான் போச்சு. ஏதோ ஒரு அளவுக்கு காஞ்சதுன்றதால போய் மறுநாள் போய் அரைச்சிட்டு வந்துட்டேன். அரிசிலாம் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மதியானத்துக்கு வந்து சாம்பார், முள்ளங்கி போட்ட சாம்பார் வந்து வச்சுட்டேன் பசங்க ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி. இப்ப வந்து ரசம் வச்சுட்டு சாதம் மட்டும்தான் வடிக்கணும். அதனால வந்து கேஸ்ல வந்து ஒலை போட்டுட்டு உடனே கையோட வந்து ஜாமானை வந்து கழுவிட்டே இருக்கலாம்னு சொல்லிட்டு கழுவ ஆரம்பிச்சிருந்தேன். ஒரு சிலர் வந்து சேமிப்பு எப்படிக்கா சேமிக்கிறது அதை பத்தி வந்து சொல்லுங்கக்கா ஒரு விளாக்ல வந்து சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா வந்து நெக்ஸ்ட் விளாக்ல வந்து நான் சொல்றேன். ஏதாவது ஒரு விளாக்ல கண்டிப்பா வந்து ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனா முடிய மாட்டேங்குது. வேற ஏதாவது பத்தி வந்து விளாக் வந்து போதா, பூஜை பத்தி விளாக் வந்து சொல்றோமா, இதை வந்து என்னால வந்து சொல்ல முடியல. தனியா ஒரு வீடியோல வந்து இப்படிலாம் இப்ப நம்ம சேமிக்கலாம் அப்படின்றத வந்து உங்களுக்கு டீட்டெயிலா வந்து சொல்றேன். இன்னைக்கு கொஞ்சம் காலையிலே வந்து பசங்களுக்கு லஞ்சு செய்யறப்ப சாம்பார்லாம் வச்சுட்டேன் இல்லையா, அதனால கடகடன்னு டைம் வந்து எனக்கு இருந்தது. எல்லா டைமும் வந்து 8 to 9 நைட்ல தான் அந்த வெத்தலை தீபம்லாம் வந்து போட்டுட்டு இருந்தேன். டைம் இருக்குதேன்னு சொல்லிட்டு கடகடன்னு இப்ப ஜாமா மட்டும் கழுவிட்டு சாதம் மட்டும் வடிச்சுட்டா வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு 1 to 2லயே வந்து ஹோரையில செவ்வாய் ஹோரையிலேயே வந்து வெற்றிலை தீபம் போடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருந்தேன். ஃபர்ஸ்ட் பூஜை ரூம் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். கிச்சனுமே வந்து ஜாமான்லாம் கழுவி எல்லாமே கிளீன் பண்ணிட்டு இந்த வேலையெல்லாம் ஒண்ணு ஒண்ணா பாத்துட்டு இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா டைம் வந்து 12:30 தான் ஆச்சு. எல்லா வேலையும் சீக்கிரமா நீங்க முடிச்சிட்டுமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பூஜை ரூம்லயும் பாத்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிஞ்சுது. வெத்தலை தீபத்துக்கு எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். பூஜை ரூம்லயும் பூவெல்லாம் எடுத்து வச்சு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். எப்போ 1 ஆகும் விளக்கேத்தலாம் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். மணி சரியா வந்து 1 ஆன உடனே பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா வார வாரம் இத்தனை வாரம் தான் வெத்தலை தீபம் போடணும்னு இல்லாம எல்லா வாரமே வந்து செவ்வாய்க்கிழமை வெத்தலை தீபம் வந்து போட்டுட்டு தான் இருக்கேன். நம்மளுக்கு வந்து ஒரு விஷயம் வந்து மனசுல வந்து நம்மளுக்கு ஒரு நடக்கும், நம்மளுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குதுன்னா அந்த விஷயம் வந்து செய்யக்கூடாதுன்னு இல்லை. நம்மளுக்கு பிடிச்சிருந்தா, நம்மளுக்கு மனசு சந்தோஷமா இருந்தா தாராளமா வந்து செய்யலாம். அதை தான் நான் ஃபாலோ பண்ணி எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால நான் வந்து செஞ்சிட்டு இருக்கேன். இந்த மாசம் முருகப்பெருமானுக்கு ரொம்ப விசேஷமான நாள் ஆடி கிருத்திகை வந்து பாத்தீங்கன்னா அந்த வருஷம் பாத்தீங்கன்னா 2 நாள் வந்து வருது. முதல் நாள் வந்து 2 மணிக்கு வந்து பிறக்குதுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் வந்து 2 மணி வரைக்கும் தான் இருக்குதுன்னு வந்து சொல்றாங்க. எப்பவுமே வந்து கிருத்திகை வந்து நான் காலையிலேயே வந்து படைச்சு முடிச்சுட்டு எங்க நாத்தனார் வீட்டு திருவிழாவுக்கு வந்து போயிடுவேன். திங்கட்கிழமை வந்து அங்க வந்து திருவிழா நடக்குது. காவடி எடுக்கிறது, அலகு குத்துறது, இந்த மாதிரி திருவிழா நடக்கும். வருஷாந்திரம் எப்பவுமே வந்து போயிடுவோம். அதனால திங்கட்கிழமை வந்து அங்க திருவிழா வந்து பார்த்துட்டு வந்து செவ்வாய்க்கிழமை தான் வந்து முருகப்பெருமானுக்கு அபிஷேகங்கள்லாம் பண்ணி பூஜை பண்ணலாம்னு இருக்கேன். நிறைய பேருக்கு இந்த வருஷம் வந்து 2 நாள் வந்து கிருத்திகை வர்றதெல்லாம் நிறைய பேருக்கு குழப்பமா இருக்கு. எனக்குமே வந்து குழப்பமா தான் இருந்தது. அதுக்கப்புறம் காலண்டர்ல வந்து பாத்தீங்கன்னா திங்கட்கிழமை தான் போட்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்து எனக்கா வந்து தெளிவு கிடைச்சு அதுக்கப்புறம் சரி செவ்வாய்க்கிழமையே செஞ்சுக்கலாம், முருகப்பெருமானோட உகந்த நாள் இல்லையா, அன்னைக்கு வந்து செஞ்சுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டு நாளைக்கு வந்து திருவிழாவுக்கு வந்து கிளம்பிடுவேன். நாளைக்கு வந்து நிறைய இடத்துல வந்து முருகப்பெருமானுக்கு வந்து சிறப்பா காவடி எடுக்கிறது, அழகு குத்துறது, இந்த மாதிரி வந்து நல்லா சிறப்பா நடக்கும். நீங்க வந்து என்னைக்கு வந்து ஆடி கிருத்திகை வந்து படைக்கிறீங்கன்னு வந்து சொல்லுங்க. நிறைய பேர் நாளைக்கு திங்கட்கிழமையே படைச்சிருவீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து செவ்வாய்க்கிழமை தான் வந்து செய்ய போறேன். நான் முன்னாடியே வந்து சரி இதை சொல்லலாம்னு நினைச்சிருந்தேன். வீடியோ வந்து போடுறதுக்கு வந்து டைம் ஆகி போச்சு. இந்த வீடியோ எப்போ வரும்னு எனக்கும் தெரியல. இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் நல்லா சிறப்பா வந்து போட்டாச்சு. இதோட இந்த விளாக முடிச்சுக்கிறேன். இன்னைக்கு நம்ம ஃபேமிலியில வாணி சிஸ்டர் வந்து ஒரு ஹாய் சொல்ல சொல்லியிருக்காங்க. ஹாய் வாணி சிஸ்டர், எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இதோட இந்த விளாக முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ என் சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.